Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் vijay ஆட்சிக்கு வந்தால் தன்னுடைய பனையூர் பங்களாவை போல அத்தனை பேருக்கும் வீடு கட்டி தரப்படும். தேர்தல் வாக்குறுதி. திரைப்படத்துறையை சார்ந்த ஒரு ஐம்பதாயிரம் தொழிலாளிகள் திரைப்படத்தை நம்பியே இருக்கிறார்கள். நான் விஜயை பார்த்து கேட்கிறேன், அவர்களுக்கு இலவச பிரசவ மருத்துவமனை கட்டி கொடுங்கள். எத்தனை பெண்கள் திரைப்படத்துறையைச் சேர்ந்தவர்களுடைய குடும்பம் பிரசவத்திற்கு அலைமோதுகிறது. மருத்துவமனை இல்லை. வயதானவர்களுக்கு, குழந்தைகளுக்கு, தாய்மார்களுக்கு நடிகர் சங்கம் சார்பா இலவச மருத்துவமனையே இல்லை. விஷால் பல கோடி அதில் சுருட்டி விட்டார், சரத்குமார் சுருட்டி விட்டார், ராதாரவி சுருட்டி விட்டார். இந்த கோடம்பாக்கம் கழிசடைகளெல்லாம் சுருட்டிட்டான் பல கோடியை. உறுப்பினர் ஆகணும்னா அந்த அவன் படுத்தாகணும் நைட். இப்படியெல்லாம் சிஸ்டம் இருக்கு. அந்த தொழிலாளிகளுக்கு கல்வி கூடங்கள் இல்லை, இலவச மருத்துவமனைகள் இல்லை, அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்கக்கூடிய எந்த கட்டமைப்பும் திரைப்பட தொழிலாளர்களுக்கு இல்லை. அவர்களை லேபர் ஆக்ட் படி, அதாவது தொழிலாளர் நல சட்டப்படி அவர்களை தொழிலாளர்கள் ஆக்கப்படவில்லை. அவர்களுக்கு பிராவிடன் பண்ட் இல்லை, அவர்களுக்கு இஎஸ்ஐ இல்லை. ஆனால் அனைவருக்கும் பனையூர் பங்களாவை போல வீடு. முட்டாள் மக்கள், முட்டாள் மக்கள், தமிழ முட்டாள் மக்கள். பல பேர் என்ன திட்டுறாங்க, என்னையா முட்டாளுங்கிற. நானும் முட்டாள், நீயும் முட்டாள், ஆ நாம் எல்லோரும் முட்டாள். ஐநூறு ரூபாய்க்கு ஓட்டு போடுறோம், குவார்ட்டருக்கு ஓட்டு போடுறோம், காக்கா பிரியாணிக்கு ஓட்டு போடுறோம். இந்த சினிமாக்கார பயலுகள்லாம் ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி, மூணாயிரம் கோடி. ரஜினி வீட்டுக்கு முன்னாடி இலவச மருத்துவமனை இருக்கா? அஜித் வீட்டுக்கு முன்னாடி இருக்கா? இல்லை vijay பனையூர் பங்களாவுக்கு முன்னாடியாவது இருக்கா? இல்லை. அறக்கட்டளை ட்ரஸ்ட் இருக்கா? இல்லை. இலவச பள்ளிக்கூடம் இல்லை. ரஜினி பொண்டாட்டி நடத்துகிற ஆசிரமம் பள்ளிக்கூடம் நிலவாடையே கொடுக்கல, ஆட்டையை போட்டு ஏமாற்றி ஏமாற்றுக்காரி ரஜினியும் ரஜினி பொண்டாட்டியும். அங்கே ஒரு லட்ச ரூபா ஆசிரமம் பள்ளிக்கூடத்தில் எல்கேஜி அட்மிஷனுக்கு ஒரு லட்சம். vijay சொல்லுகிறார், உங்கள் அனைவருக்கும் பனையூரை போல பிரமாண்ட வீடு.
யாரை வைத்துக்கொண்டு? கள்ள லாட்ரி, சுரண்டல் லாட்ரி, aadhav arjuna வை வைத்துக்கொண்டு. aadhav arjuna வுடைய மாமனார் மேலே இருநூத்தம்பது வழக்கு சிபிஐயில் இருக்கு. அவர் தான் இவருக்கு ஆலோசகர். vijay வந்தால் லாட்ரி கண்டிப்பாக வரும். திராவிட இயக்கம் வந்தால் சாராய கடை வரும், பிராந்தி கடை, டாஸ்மார்க் ஒழிக்கப்பட மாட்டாது. ஐயாயிரத்து ஐநூறு கடை இருக்கு. ஒரு கோடி பேர் தூங்கி எழுந்திரிச்சு நேராக போகிறான். ஒரு கோடி பேர் வீட்டில் இந்திக்காரன் போ படுத்திருக்கான். ஆனால் இவர்கள் அறிவாளிகளா? இவர்கள் அறிவாளிகளா? திராவிட இயக்கத்தினுடைய திமுக, அண்ணா திமுக யார் வந்தாலும் அந்த வார்டு கவுன்சிலர் வண்டு முருகன், அந்த TASMAC incharge, bar incharge, bar நடத்துகிறவன் யாரு? அத்தனை பேரும் திமுக வந்தால் திமுகவில் ஐயாயிரத்தி ஐநூறு பேர் நடத்துவான். அண்ணாதிமுக வந்தால் அண்ணாதிமுக ஐயாயிரத்தி ஐநூறு நடத்துவான். செந்தில் பாலாஜி நடத்துவார். பாட்டலுக்கு பத்து ரூபா, ஒரு நாளைக்கு பத்து கோடி ரூபா. யார் கேட்பது? ஆ? இலவச பள்ளிக்கூடம் இல்லை, இலவச மருத்துவமனை இல்லை. யாராவது இலவச மருத்துவமனைக்கு போய் உயிர் பிழைத்த ஆளை சொல்லு. எங்காவது இலவச கல்வி கூடங்கள், சத்துணவு சாப்பாடு, இலவச முட்டை. ஆ? கிறிஸ்டி ஒரு நாளைக்கு பல கோடி கொண்டு போய் கோபாலபுரத்தை இறக்கி வச்சிட்ருக்கார். கிறிஸ்டி ஃபுட்வேர், இதுதான் இங்கே சட்டம். தெலுங்கு கங்கை பல கோடி ரூபாய் தமிழக அரசனுடைய நிதி. ஆந்திராவிலிருந்து புறப்பட்டு நீங்கள் செம்பரம்பாக்கம் ஏரிக்கு வர்றதுக்குள்ள பல லட்சம் ஏக்கராக்களை விளைவிக்கிறது. குடிநீருக்கு விடுற தண்ணியை ஆந்திராவில் அவன் மோட்டார் வச்சு தண்ணியை உறிஞ்சி பயிர் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கான். இதுதான் தெலுங்கு கங்கை. தமிழனுக்கு எங்கே போய் பொங்கை? ஒன்றும் இல்லை. ஆ? பல கோடி ரூபாய் தமிழக மக்களுடைய வரிப்பணம் தெலுங்கு கங்கைக்கு கொடுக்கப்படுகிறது. ஆனால் அந்த நீர் சென்னை வந்து சேருவதற்குள்ள அந்த வாய்க்காலில் மோட்டார் வைத்து உறிஞ்சப்பட்டு பல ஏக்கர் தரிசு நிலங்கள் விளைவிக்கப்படுவதற்காகவே தெலுங்கு கங்கை திட்டம் நடைபெறுகிறது. இதை தமிழன் ஏதாவது கேட்குறானா? தமிழனுக்கு ஏதாவது ஆர்ப்பாட்டம், போராட்டம், உண்ணாவிரதம்? சீமான் சொல்லுகிறார், இந்த மக்களை மதுவிலே வைத்துக்கொண்டு நீங்கள் ஆட்சி நடத்துகிறீர்கள்னு சொல்கிறார். இதற்காக சீமான் நடத்திய போராட்டம் எத்தனை போராட்டம்? மதுவை எதிர்த்து, ஆளுங்கட்சியை எதிர்த்து, எதிர்கட்சியை எதிர்த்து, மாநாடு, விதவை மாநாடு, வெள்ளச்சீல மாநாடு, இந்த சாராயத்தை ஒழிப்பதற்காக சீமான் கிள்ளி போட்டதை சொல்லுங்கள், அள்ளி போட்டதை சொல்லுங்க. ஒரு அறிக்கை முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். தமிழ்நாடு அரசே அறிக்கை அரசுகள். எதிர்ப்பவனும் அறிக்கை, ஆதரிப்பவனும் அறிக்கை. இதுதான் தமிழ்நாடு திராவிட இயக்கங்கள் பலவீனப்பட்டே போகிறது. திமுக பலவீனப்பட்டு போகிறது. அண்ணா திமுக பாஜகவாக மாறி போச்சு. இப்போ பார்த்தா திமுக ஒரு டிவி, அண்ணா திமுக ஒரு டிவி, பாமக ஒரு டிவி, விடுதலை சிறுத்தை ஒரு டிவி, எல்லாம் நாங்களும் தொலைக்காட்சி, பொது ஜனம், தமிழ் ஜனம். ஆ இனி அத்தனை பார்ப்பனர்களும் தமிழ் தேசியம் பேசுவான். ஆ திராவிட இயக்கம் பேச மறந்த தமிழ் தேசியத்தை அத்தனை அவாளும் இவாளும் இனிமேல் தமிழ் தேசிய அரசியல் தான். இவன் தமிழை முட்டாளா அறிவாளியான்னு நீங்களே சொல்லுங்க. ஆ தமிழ் சமஸ்கிருதம், தமிழனை, தமிழ் இலக்கியங்களை, பண்பாடுகளை, ஓலைச்சுவடிகளை கொளுத்தியவர்கள் பார்ப்பனர்கள். அடிப்படை கல்வி, மாநில பட்டியலில் இருந்த கல்வியை மத்திய பட்டியல் எடுத்துகிட்டு போயிட்டான். பாப்பா எடுத்துகிட்டு போயிட்டான். ஏன்? எவனுங்க தமிழ் படித்து விடக்கூடாது. இதை இந்த திராவிட இயக்கம் இத்தனை ஆண்டு காலம் போராடவில்லை. எல்கேஜி குழந்தை என்ன படிக்கிறேன்னு பீகார் ப இருக்கக்கூடிய அந்த கல்வி அதிகாரி பாப்பார் தான் முடிவு பண்ணுவார். ஹரியானா பார்ப்பனர் தான் முடிவு பண்ணுவார். மாநில பட்டியலில் இருந்த கல்வி மத்திய பட்டியலுக்கு போய் பல ஆண்டாய் போச்சு. அதை மீட்டு எடுக்கவே இல்லை திமுக. ஏன் எடுக்கணும்? டிஆர் பாலு காப்பாற்றணும், கப்பல் கம்பெனி அதிபரை. ஜெகத்ரட்சகனை காப்பாற்றணும், ஒரு லட்சம் கோடியை காப்பாற்றணும். ஆ இப்படி இந்த கார்ப்பரேட் முதலாளிகளை காப்பாற்ற வேண்டும். அதற்காகத்தான் திராவிட இயக்கம் இருக்குது. ஐநூறுரூவாய்க்கு இந்த பையன் ஓட்டு போட்டுருவான், ஆயிரம் ரூபாய்க்கு ஓட்டு போட்டுருவான். எப்படி பீகாரெல்லாம் பத்தாயிரம் ரூபாய்க்கு ஓட்டு போட்டான், அதே ஒன்று. இதுதான் இங்கு அரசியல். இந்த அரசியல் தான் தமிழ்நாட்டில் ஆண்டாண்டு காலமாக இதை உடைத்து எறியக்கூடிய திராவிட இயக்கத்துக்கு மாற்றாக ஒரு இயக்கம், தமிழர்களுக்கான அதிகார மையம், தமிழ் தேசியத்துக்கான அதிகார மையம் பாஜகவே உருவாக்குச்சு. அதுதான் சீமான். இப்போ சீமானையை நம்பி பிரயோஜனம் இல்லைன்னு நேரடியாக தமிழ் ஜனம் என்ற ஆர்எஸ்எஸ் தொலைக்காட்சி, பாஜக தொலைக்காட்சி, சங்கி தொலைக்காட்சி, காவி தொலைக்காட்சி, நீ அத்தனை பார்ப்பனர்களும் திராவிட இயக்கத்திற்கு எதிராக தமிழ் தேசியம் பேசுவார்கள். திராவிடம் தமிழ் தேசியத்தை பேசாது. ஏன்? பேசினால் தமிழை விழிப்படைந்து விடுவான். அதற்காக தமிழ் தேசியம் பேசுவதைப் போல, தமிழன் தலையில் மிளகாய் அரைப்பதைப் போல திராவிட இயக்கம் அரைத்து கொண்டிருந்ததை உடைத்து நொறுக்கி இனி சங்கிகள் தமிழ் தேசியம். சீமான் சொல்வதைப் போல சங்கி என்றால் அது நல்ல வார்த்தை.
சங்கி என்றால் தமிழ் தேசியவாதிகள். இனி தமிழ் தேசிய போராட்டத்தில் சீமானும் சங்கிகளும் இணைந்து கொள்வார்கள். தமிழ் ஜன தொலைக்காட்சியில் சீமானுடைய பேட்டியை பார்க்கலாம். சீமானை தமிழ் தேசிய சொற்பொழிவை, திராவிட இயக்கத்தை எதிர்க்கக்கூடியதை தமிழ் ஜனம் செய்யும். இதுதான் இப்போ தமிழ் தேசிய தளம். vijay பின்னாடி போகிற கூட்டம், அந்த நடிகர் சங்க கூட்டம் பூரா இனி சங்கி அரசியல் மயப்படுத்தப்படும், சனாதன அரசியல் மயப்படுத்தப்படும். சனாதன பார்ப்பனர்கள் அத்தனை பேரும் இனி தமிழ் தேசியவாதிகளாக காட்டப்படுவார்கள். ஓஹோ, இதுதான் தமிழ் தேசியமா? அடுத்த தலைமுறை. நீங்கள் திருமாவளவனை எதிர்ப்பதற்காக பல சங்கி கூட்டம் கிளம்பியிருக்கு. அதே அந்த சங்கி கூட்டம் இனிமேல் திருமாவளவன் அரசியலில் திமுகவினுடைய சொம்பாக மாறிவிட்டார். இனி அவரும் சனாதன அரசியலை, சங்கி அரசியலை மறந்து விடுவார். இப்போ தமிழ் ஜனம் தொலைக்காட்சியில் திருமாவளவனும் தோன்றுவதற்கு வாய்ப்பு இருக்கு, தோன்றுவார், சீமானும் தோன்றுவார். இதுதான் எதிர்கால அரசியல். இந்த அரசியலில் vijay, சீமான், பாஜக அத்தனை பேரும் திராவிட இயக்க கொள்கைகளை குழிதோண்டி புதைப்பதற்கான அஸ்திவாரம் தோண்டப்படுகிற இடம்தான் தமிழ் ஜனம் தொலைக்காட்சி. இந்த தொலைக்காட்சி மூலம் மிகப்பெரிய கலாச்சார சீரழிவு, தமிழ் இன கலாச்சார பண்பாடு அழிப்பு, இவர்கள்தான் இனிமே தமிழ் தேசியத்தினுடைய வரலாறாக காட்டப்படுவார்கள். நீங்கள் இப்போ பத்திரிகையாளர் மன்றம் இரண்டு கூறுகளாக நிற்பதாக ஜானகி எம்ஜிஆர் ஜானகி திருமண மண்டபத்தில் நடந்த செய்திகள். திமுகவை சார்ந்த கரிகாலன் எப்படி நீக்கப்படலாம் என்று கரிகாலனுக்கு ஆதரவாக ஒரு குழு, எதிர்ப்பாக ஒரு குழு. அதுதான் பத்திரிகையாளர் மன்றத்தில் நாற்காலிகள் உடைக்கப்பட்டு கரிகாலனுக்கு ஆதரவாக சபீர் களத்தில் வந்துட்டார். பழைய பூதகோஷ்டி பூரா வந்துருச்சு. பிரஸ் கிளப்பை இருபத்தைந்து ஆண்டு காலம் வைத்திருந்த குழுக்கள் அத்தனையும் கரிகாலனுக்கு பின்னால் அணி திரண்டு நிற்கிறது, திமுகவாக நிற்கிறது. திமுகவுக்குள்ளே ரெண்டு கோஷ்டி.
பதினோரு பத்திரிகையாளர்களுக்கான வீடுகள் ஒதுக்கப்பட்டதில் இது மாற்றத்திற்கான பத்திரிகையாளர் அமைப்பு, அது ப பிரஸ் கிளப் அல்ல. இது ஆசிப்புடைய குற்றச்சாட்டு. இப்படி பொது வாழ்க்கைக்கு வருகிறவர்கள் தங்களுடைய தேவைகளை பூர்த்தி பூர்த்தி அடைவதற்காக இந்த பத்திரிகையாளர் மன்றத்தை பயன்படுத்துகிறார்கள் என்பது கடந்த காலத்தில் இருந்த குற்றச்சாட்டு இப்பொழுதும் தொடர்கிறது. திமுகவுக்கு ஆதரவாக ஒரு பத்திரிகையாளர் கூட்டம், அதிமுகவுக்கு ஆதரவாளராக ஒரு பத்திரிகையாளர் கூட்டம், விஜய்க்கு ஆதரவாக பெண் நிறுவனத்தில் சம்பளம் வாங்குகிற ஒரு கூட்டம், வாய்ஸ் ஆஃப் காமனில் ஆதவ் அர்ஜுனாவிடம் சம்பளம் வாங்குகிற ஒரு கூட்டம், ஆர்எஸ்எஸ்ஸிலிருந்து சம்பளம் வாங்குகிற ஒரு கூட்டம். இந்த மூன்று மூன்று கூட்டங்களும் தான் தமிழ்நாட்டின் பத்திரிகையாளர் கூட்டமாக அறியப்படுகிறது. இதுதான் மக்களுக்கு உண்மைகளை சொல்லுகிற கூட்டமாக அறியப்படுகிறது. காரணம், மக்களிடம் உண்மைகளை சொல்லுவதற்கு ஒரு பெரிய வெற்றிடம் ஏற்பட்டிருக்கிறது. தினமலர் தினத்தந்தியை விட, தினமணியை விட, தினகரனை விட நீங்கள் கான்ட்ரோவர்சி, திமுகவை எதிர்த்து திமுகவை விமர்சனம் செய்து போடப்படுகிற இந்த கேரளா நம்பியூதிரி ராமசுப்பையருடைய பத்திரிகை தான் தமிழர் இன்னைக்கு வாங்கி படிக்கிறான். முஸ்லீம்களை தொடுவதில்லை, கிறிஸ்துவர்கள் அதை தொடுவதில்லை, தலித் மக்கள் அதை தொடுவதில்லை. ஆனால் இதை தமிழர்களுக்கு அறிவு சொல்லக்கூடிய பத்திரிகை பத்திரிகையாக உரு உருவாக்கப்பட்டு விட்டது. இது தேசிய அபாயம். தமிழ் ஜனம் ஒரு தேசிய அபாயம். அத்தனையும் சங்கி கூட்டங்கள் ஒன்று திரண்டு தமிழன் தலையில் மிளகாய் அரைப்பதற்காக கிளம்பி இருக்கிறார்கள். தமிழர்களை விழித்துக் கொள்ளுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.